ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. என் பேர் அமீர் பாஷா. நாங்கள் நாகூரார் மாந்திரிகம்னு சொல்லிட்டு கடை வச்சுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், திருவல்லிக்கேணியில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. முறைப்பிரகாரம் வம்சாவளியாக வந்து நம்ம செஞ்சிட்ருக்கோம். நன்மையான காரியங்களுக்காண்டி மட்டும், தப்பானதுக்கு இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், தினம் தினம் ஒரு யூடியூப் வாயிலாக குர்ஆனுடைய அடிப்படையான விஷயமும் மருத்துவ ரீதியான விஷயங்களும் ஆரம்பம் செய்யணும்னு சொல்லிட்டு என்னுடைய சகோதரர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அல்லாஹ்வோட கிருபையினால இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பம் செய்கிறோம். முதல்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பொதுவாக நம்ம ஓதுகின்ற ஓதல் ஓதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இந்த ஆயத்தை வச்சு நம்ம அடிப்படையான விஷயங்கள் என்னென்ன தேவையான விஷயங்களை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்ஷால்லா தினம் தினம் இந்த மாதிரி நிறையா வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அல்லாஹ்வோட திருநாமத்தால் இன்ஷா அல்லாஹ். அதனால் முதல்ல நம்ம தேவைகள் நிறைவேறத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான்னு சொல்லிட்டு இந்த ஆயத்தை 786 முறை ஒரு நாளைக்கு ஓதணும். 7 நாள் தொடர்ந்து ஓதணும். 8வது நாள் ஓதிட்டு முடிச்சதுக்கு பிறகு நம்ம துவா கேட்கணும். உன்னுடைய எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கிருபை அல்லாஹ் தஆலா அந்த நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது அதே மாதிரி ரெண்டாவது, நஞ்சும் வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணி ஓதிக்கலாம். இதை நிறையா எல்லா விஷயத்துக்கும் பெரியவங்க இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளும் இதை செஞ்சுட்டு தான் இருக்கோம். நிறைய இதை இந்த காரியத்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஷைத்தானே விரட்டக்கூடியது. அதனால இதை நம்ம வச்சு நம்ம என்னென்ன செய்யலான்றதை இனிமேல் நம்ம தெளிவாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லா வேற என்னென்ன வச்சு நம்ம செய்யலாம். உலகத்தை அதாவது ஒரு கொடூரமான ஒரு மந்திரவாதி இருந்தான், அதாவது இப்ராஹிம் கலீலுல்லா காலத்துல. அப்போ அவன் பண்ற அந்த மாந்திரிகத்துல நிறைய மக்கள் கை கால் இழந்துலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ராஹிம் கலீலுல்லாட்டவே சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அவர் பண்ற சேட்டையினால நாங்கள் கஷ்டப்படுறோம், இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்கும்போது அதை இப்ராஹிம் கலீலுல்லா சொல்றாங்க, எல்லாரும் கடலோரம் வாங்க, ஊர் மக்கள் எத்தனை பேருங்க எல்லாம் வந்துருங்க, இனி யாரும் வீட்டில் தங்கக்கூடாது, இங்கே தான் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களை அழைச்சிட்டு கடலோரம் வராங்க. அப்போ கடலோரம் வந்து அல்லாஹ் கிட்ட 2 ரக்காத் நஃபில் தொழுது நான் சொல்ற துவா ஓதணும்னு சொல்லிட்டு முதல்ல பிஸ்மில்லா இர் ரஹ்மான் இர் ரஹீம்ன்ற அந்த ஆயத்தை 1000 முறை ஓதுறாங்க. ரெண்டாவது அல்ஹம்து சூராவை 1000 முறை ஓதுறாங்க. மூணாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல 1000 முறை ஸலவாத் ஓதுறாங்க. நாலாவது அந்த மந்திரவாதி பேரை சொல்லி அல்லாஹ் கிட்ட எல்லாரும் சேர்ந்து சபிக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு கொடுமை பண்றான், யா அல்லாஹ் இவனை அழிச்சிரு, இல்ல இவனை உலகம் அழியும் வரை என்ன திசை நீ வைக்கிறியோ அது உன்னுடைய பால் நீ வச்சுக்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. அப்போ ஒரு மனிதனை அனுப்பி இப்ராஹிம் இல்ல இது இப்போ ஒரு அந்த மந்திரவாதியுடைய நிலைமை என்னன்னு பார்க்க சொல்றாங்க. அப்போ ஒரு தலைகீழ குப்புறப்படுகிறார். ஏன்னா சாபம்ன்றதே பெரிய விஷயம். அதை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு சாபம் விடுறாங்க. அப்படின்னும் போது அந்த பிஸ்மில்லா ரஹ்மான் வச்சு தான் அந்த சாபமும் விடுறாங்க. அல்ஹம்து சூரா சேர்த்துக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தும் ஓதுறாங்க. அப்போ எப்படியாப்பட்ட விஷயத்தையும் இதில் வச்சு முறியடிக்கலான்றதுக்கு தான் இந்த விஷயம் சொல்றது. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நிறைய பதிவுகள் உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். கூடிய சீக்கிரம் நீங்க பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.